இந்த சின்ன குழந்தை தான் திருநெல்வேலிக்கு பெருமை சேர்க்க போகுது அப்படின்னு அப்பா அவங்களுக்கு தெரியல. சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் அழகாக முடித்து கல்லூரி படிச்சிட்ருக்கும் போதே நிறைய இடங்கள்ல பாட்டு kacheri பாடி தன் குடும்பத்தோட சுமையை தானும் சுமந்து வாழ்ந்த பெண்மணி தான் செல்வி, tirunelveli selvi அப்படின்னு சொன்னால் யாருக்கும் தெரியாதுங்க. karan tv selvi அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். இவங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் பார்த்திங்கன்னா நிறைய போராட்டங்கள், நிறைய சாதனைகள். அட, எல்லா பெண்களும் போராட்டத்தில் தானே வாழுறாங்க, அப்புறம் என்ன புதுசாக இவங்கள மட்டும் சாதனை படைச்சாங்கன்னு சொல்லிட்டு பேட்டி எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லைங்க, சாதாரண குடும்பத்தில் பிறந்து காலி மார்க்கில் முதல் முதலாக வேலையில் போய் சேர்ந்து அங்கே இருந்து பாட்டு kacheri, அதுக்கப்புறமா நிறைய ப்ரோக்ராம்ஸு, இன்டர்வியூஸு, பிரபலங்களோட பேட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஜேர்னியை ஆரம்பித்து இன்னை வரைக்கும் கச்சேரிகளுக்கு போய்கிட்டு இருக்காங்க. thiruvizha கச்சேரியாக இருக்கட்டும், கல்யாண கச்சேரியாக இருக்கட்டும், இவங்க இல்லாமல் களை கட்டாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டிலையும் திருநெல்வேலி புகழை பரப்பியிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம ஊர் மேலே அவங்களுக்கு ஒரு பற்று இருக்குது. அப்படிப்பட்ட karan tv selvi அவங்கள பற்றி நாம் பேசாமல் வேற யாருங்க பேசுவா? வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம்.
இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது, என் மன்னா அழகு கண்ணா, காதல் ராஜாங்க பறவை தேடும் ஆனந்த உறவை, சொர்க்கம் என் கையிலே.
மேம், பிரபலங்களோட பேட்டிலாம் எடுத்திருக்கிறீங்களா? அதோட அனுபவம் சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஆமாம், நிறைய இருக்குது. சொன்னல நான், நம்ம கரண் டிவி வந்து ஒரே சேனல், இது ஒரு நல்ல ஒரு சேனல் அப்படின்னா நம்ம கரண் டிவி தான். பெருமைக்கு சொல்லலை, இருந்தது நிஜம் தான் சொல்கிறேன். அவங்க மூலமாக தான் நிறைய ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அப்படி ஓப்பன் பண்ணும்போது நிறைய கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. நம்ம சேனல்லையும் பிரபலங்கள் பேட்டி அப்படின்னு நிறைய எடுத்திருக்கோம். ஸோ அதில் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி மண்டபம்னு சொல்லி பாளையங்கோட்டையில் இருக்குது. அந்த திறப்பு விழாவுக்கு வந்து ரமேஷ் கண்ணா சாரும் கஜேந்திரன் சாரும் வந்தாங்க. அவங்க கூட எடுத்த ஃபோட்டோ இருக்குது, பேட்டி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப விஜய் சார் வந்தாங்க, அந்த ஃபோட்டோ இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுஷிலாமா வந்து தூத்துக்குடி வந்து அலெக்ஸ் கைலாஸ் அப்படிங்கிற இசைக்குழுவில் வந்து சுஷிலாமாவுக்காக ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதை தொகுத்து வழங்குறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அது ரொம்ப எனக்கு கிடைச்ச பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். சுஷிலாமாவை பக்கத்தில் பார்க்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது அவங்களுக்கு தான் நன்றி. தெய்வீக ஒரு அழகு, தெய்வீக அம்சம். ஒரு சின்ன வளையம் தான் போட்டிருந்தாங்க, அழகான ஒரு பட்டு சேரீ, ரொம்ப க்யூட், ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தோன்னே காலில் விழுற மாதிரி ஒரு அழகு. ஸோ அவங்க கூட பேட்டி எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கும் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அது ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுப்ரீம் சார், சரத்குமார் சார் வந்தாங்கல்ல, நெப்போலியன் சார் அவங்க ரெண்டு பேரும் அந்த ஐயா படம் ஷூட்டிங் வந்து நம்ம ஊரில் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் அவங்களும் வந்து ரிலையன்ஸுன்னு ஒரு மொபைல் ஷோரூம் ஏதோ திறந்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பாளை பஸ் ஸ்டாண்டு வஉசி கிரவுண்டுக்கு எய்த்தாப்பில் இருக்குது. ஸோ அந்த ஓப்பனிங்க்கு வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட அந்த கூட்டத்துக்கு நடுவில் போய் பேட்டி எடுத்தோம். ரொம்ப நுழைஞ்சு போய் அதை மறக்க முடியாது. அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நான் உங்களுக்காக கண்டிப்பாக நான் காமிக்கிறேன்.
இப்போ வந்து நீங்கள் இத்தனை வருஷம் ஜேர்னியில் ஏதாவது ப்ரூஃப் வச்சுருக்கிறீங்களா? இத்தனை இவ்வளோ கச்சேரிங்க பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் வச்சுருக்கீங்களா?
நிறையவே இருக்குது. அது சின்ன பிள்ளைத்தனமாக நிறைய பேர் அந்த கடல் கரையில் போய் இது சோவியெல்லாம் பொறுக்குவாங்கல்ல, ஞாபகமாக வச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ அந்த கடலுக்கு போயிருக்கோம், அந்த சோவி நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு பொறுக்கிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி. அப்போ ஒரு ஆர்வம், நிறைய ஆர்வம். நிறைய போஸ்டர்ஸ் இருக்குது, நிறைய பிட் நோட்டீஸ் இருக்குது. என் பேர் போட்டு அடித்த பெரிய பெரிய போஸ்டர். அந்த ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி நம்ம போனதுக்கப்புறம் தான் தெரியும் இப்படி என் பேர் போட்டு போஸ்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். kacheri முடிஞ்சோடனே இந்த விழா கமிட்டியில் என்ன அது ஒரு போஸ்டர் ஏதாவது தாங்க அப்படின்னா உடனே கொண்டு வந்து போஸ்டர் கொடுத்துருவாங்க. பிட் நோட்டீஸ் கிடையாது அந்த காலத்தில். பெரிய போஸ்டராக நிறைய போஸ்டர் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கல்யாண வீடு பத்திரிகையிலையும் கூட பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலையும் வந்து என்னோடய பேர் போட்டிருப்பாங்க. அது வந்து நான் இது பெருமைக்காக சத்தியமாக சொல்லலை, என் பேர் அதில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பத்திரிக்கை நிறைய பத்திரிக்கை வச்சுருக்கேன். உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை மாடல் வேணுமா, நான் நிறைய காமிக்கிறேன், தேவையான மாடல் கூட எடுத்துக்கலாம். அது பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அந்த மாதிரி நிறைய பத்திரிகைகள் இருக்குது.
மேம், கரண் டிவியில் நீங்கள் என்ன மாதிரியான ஷோஸ்லாம் பண்ணியிருக்கீங்க?
கரண்ட் டிவியில் பண்ண நிறைய ஷோ நம்ம தான் பண்ணியிருக்கோம். ஸ்டூடியோக்குள்ளே நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அதாவது நிறைய ரெக்கார்டட் ப்ரோக்ராம் நிறைய பண்ணுவோம். இந்த படம் எப்படி இருக்குது விமர்சனமோ, அது சில பேரோட பேட்டிஸ் அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவோம்ல, அது ஃபோட்டோஸ்லாம் சில வச்சுருக்கேன். ஸ்டேஜ் ஷோன்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போய் பண்ணுவாங்க, பண்ணியிருக்கோம். நம்ம கரண் டிவி செட்டோடு பண்ணும்போது ராஜபாளையத்தில் தீபாவளி கொண்டாட்டம்னு கரண் டிவி மூலமாக ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணோம். அந்த ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு பெரிய கிரவுண்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கிரவுண்டு ஃபுல்லாக கூட்டம் இருந்துச்சு. அது ஒரு ஷோ பண்ணோம். அது ஒரு ஷீல்டு ஒன்று ஞாபகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் டிவிலேருந்து பண்ணும்போது நிறைய விளம்பரங்கள் நிறைய பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதோட ஃபோட்டோஸ் நிறைய இருக்குது. இப்படிலாம் நிற்கிறது, ஜுவல்ஸ்லாம் போட்டு பண்ணுறது, அப்புறம் ஒரு ஷோரூமில் உள்ள ப்ராடக்ட்லாம் இது இது இங்கே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியான அந்த ஒரு ஷோ ஆடு பண்ணியிருக்கோம். அவங்க கொடுத்த ஜுவல்லாம் போட்டு இப்படி நிற்க அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். நிறைய விளம்பரம் பண்ண அந்த வாய்ஸ் நோட் இதெல்லாம் நான் கூட ரெக்கார்டாக சேஃப்டியாக வச்சுருக்கேன். ஸோ நிறைய சேர்த்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எனக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குப்பா.
மேம், அடுத்து நீங்கள் வந்து பொக்கிஷமாக நினைக்கிற ஒரு கிஃப்டோ இல்லைன்னா ஒரு ஞாபகங்கள் இந்த மாதிரி கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க?
ஆ பொக்கிஷம்னா நிறைய இருக்குது. அதாவது குட்டி பசங்கள்லேருந்து நமக்கு kacheri முடிந்தோடனே கொண்டு வந்து தருவாங்க. ஏன்னா அப்போ தட்டா தட்டா நெஞ்சுக்குள்ள அந்த மாதிரி பாட்டெலாம் பாடுவோம். நிறைய குட்டி பசங்க ஃபேன்ஸ் உண்டு. அப்போ அவங்க வந்து வந்து யாரோ ஒருத்தங்க கொடுத்துல ஒரு விசில் ஒன்று எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. அந்த விசில் நான் இன்னமும் பத்திரமா வச்சுருக்கேன். ஒரு விசில் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரசிகர்கள் மத்தியிலேருந்து நிறைய பிட் பிட் பேப்பராக வரும். கச்சேரிக்கு செல்வி அழகு, ஸ்டைல் அழகு அப்படி இப்படின்ட்டு நிறைய ரசிகர்கள் வந்து ரொம்ப அழகாக எழுதி கொடுப்பாங்க. இன்றைக்கெல்லாம் சத்தியமாக கிடைக்கிறது இல்லைங்க, எனக்குன்னு இல்லை. இன்றைக்கி நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய இடத்துல kacheri பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு நோட்டீஸோ பேப்பரோ எழுதி கொடுத்த மாதிரியோ இல்லை வந்த மாதிரியோ பார்க்கல. ஏன்னா அப்போ காலங்கள் வேறு. செல்வி அழகு, செல்வி ரசிகர் மன்றம் அப்படி இப்படி நிறைய இருக்குது. நான் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்காக காமிக்கிறேன்ப்பா. அப்புறம் வந்து பொக்கிஷமாக ஒன்று வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கரண்ட் டிவியில் நிறைய பேர் பேட்டி எடுத்தோம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. சிறப்பு விருந்தினர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் யாரை பேட்டி எடுத்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் வந்து ஒரு பேட்டி முடிஞ்ச உடனே அந்த சார் வந்து என்னை அப்படியே உள்வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பேட்டி எடுக்கும்போதே எனக்கு கொஞ்சம் உள்வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச உடனே அஞ்சு செகண்டில் ஒரு பேப்பர் எடுத்தாங்க. டக்கு டக்குன்னு என்னை அப்படியே வரைஞ்சாங்க. மேடம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க கையில் கொடுத்துட்டு உடனே ஸ்டேஷனுக்கு, ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டாங்க. அந்த ஃபோட்டோ நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். அது யார் என்னன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அது ஒரு ஃபோட்டோ ரொம்ப பொக்கிஷமாக ரொம்ப அழகாக வரைஞ்சிருப்பார். நான் இப்போ அழகாக இருந்தனோ என்னமோ தெரியல, ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காரு. அது ஒன்று பொக்கிஷமாக வச்சுருக்கேன்ப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் மறக்க முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். பொதிகை சாரல் அப்படிங்கிற ஒரு புக்கு வந்து தென்காசி மாவட்டத்தில், ஸோ அங்கே வந்து பொதிகை சாரல்ங்கிற ஒரு புக்கு வந்துட்டு இருந்துச்சு, ஒரு ஆர்டிக்கல். எனக்கே தெரியாது, என்கிட்ட கேட்காமலே என்னைய வந்து என்னை என்னை பற்றி ஒரு ஆர்டிக்கல் மாதிரி ஒரு பேஜில் போட்டிருந்தாங்க. அது வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த புக்கு வந்து கொடுத்து விட்டாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு விஷயம், என்னை பற்றியும் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கேன் அப்படின்னு. அந்த புக்கையும் நான் உங்களுக்கு வச்சுருக்கேன், அதையும் கூட காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அதெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயங்கள் இல்லை, ரொம்ப வச்சுருக்கேன்ப்பா. இதன் மூலமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சுப்பா.
மேம், ரீசண்டாக உங்களோட கரியரில் நீங்கள் செஞ்ச விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்கள், எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிடுங்க.
ரீசெண்டாக நம்ம வந்து அப்டேட்டில் வரைக்கும் kacheri போயிட்டுருக்கோம், அது ஒன்று பிஸியாகவே போயிட்டு இருக்கோம், கடவுளுக்கு நன்றி. சமீபத்தில் வந்து மறக்க முடியாத ஒரு பெரிய ஷோ பண்ணது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேட்டலைட்டில் பொதிகை சேனல் இருக்கு இல்லையா, அதில் வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு. திருநெல்வேலி மாவட்ட மேடை மெல்லிசை கலைஞர் சங்க தலைவர் வந்து திரு அபுபக்கர் மாமா, எல்லாருக்கும் பிடிச்ச மாமா, ஒரு அருமையான வந்து அந்த பொதிகை சேனலில் அவர் வந்து நிறைய பாடியிருக்காரு. மிலாடி நபி அந்த மாதிரி ஒரு முஸ்லீம்ஸ் அவங்களோட பண்டிகை வரும்போது ஸ்பெஷலாக அந்த ஷோ வந்து ஒளிபரப்பாகும். அதில் அவர் நிறைய பாடியிருக்காரு. அவர் பாடினதோடு மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பையும் வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு இந்த நேரத்தில் நான் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொதிகை சேனலில் என்னோட ஒரு பாட்டு வந்து வந்திருக்கு. இது ஷாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எனக்கே ஷாக்கு தான், நான் தான் பாடியிருக்கேன், நம்புங்க. ஒரு பாட்டு வந்திருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு எனக்கு தெரியலை, சங்கீதம் படித்தவங்களுக்கு ஒருவேளை தெரியும். நான் ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு பாட்டு பாடியிருக்கேன். அந்த வாய்ப்பு கொடுத்த அபுபக்கர் மாமாக்கும் கடவுளுக்கும் நன்றி.
மறைத்திடும் முகத்திலே ஒளி பரவிட ஓடிவா, இறை அருள்தனை வேண்டியே மனம் உருகிட பாடிவா. வான் பிறை தேன் பிறை பூம்பிறையே, வள்ளல் நாயகம் நபி புகழை பாடவா. வான் பிறை தேன் பிறை தேய்பிறையே, வள்ளல் நாயகம் நபி புகழை பாடவா.
இன்னொரு வாய்ப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பண்ணது நம்ம சுப்ரீம் ஷா சரத்குமார், அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் திரு சத் சரத்குமார் சாரோட வந்து ஆறாவது பொதுக்குழு விழா வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் ஒன்று நடந்துச்சு. அதுக்கு தொகுத்து வழங்குற அந்த ஒரு பெரிய பொறுப்பு எனக்கு வந்துச்சு. அதுவும் நம்ம திருநெல்வேலியில் வந்து சரத்குமார் ரசிகர் மன்ற ஒரு பொறுப்பில் இருக்கிற சுந்தர் அப்படிங்கிற ஒரு சார் மூலமாக எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. என்னை நம்பி கொடுத்தாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் அப்படி வேர்த்து கொட்டுச்சு. அவ்வளவு ரசிகர்கள், அவ்வளோ பெரிய கூட்டம். சரத்குமார் சார்லாம் பார்த்தான்னா அப்படி இருந்தாங்க. ராதிகா மேம்லாம் பார்க்கும்போது இதை எப்படி நம்ம கையாள போகிறோம்னு எனக்கு உண்மையிலே பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் மேடை ஷோ தொகுத்து வழங்க போயிருக்கேன். அதை வந்து பண்ணது நான் உண்மையிலே ஒரு சேலஞ்சான விஷயமா நினைக்கிறேன். சூப்பராக பண்ணி கொடுத்தேன். நிறைய ரசிகர்கள் அவங்கள பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த ஃபோட்டோவும் கூட நான் வச்சுருக்கேன், ராதிகா மேம் கூட எடுத்த ஃபோட்டோ, அதை கூட காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சமீபத்தில் இந்த ரெண்டையும் பெரிய விஷயமா நான் நினை பண்ணது என்னை இப்போ நினச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபுல்லும் நம்ம kacheri தான் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி போயிட்டே இருக்குது லைஃப், அப்படி ஸ்மூத்தாக போயிட்டே இருக்குப்பா.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் ஸ்டார்டிங் பீரியடில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணது ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துல ஒர்க் பண்ணேன், அங்கேயுமே எனக்கு வந்து நிறைய பேர் என்னை தேடி kacheriக்கு கூப்பிட வருவாங்க அப்படின்னு சொன்னீங்க, அதாவது காளிமார்க். ஸோ அதோட அனுபவத்தை நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் சரி, கண்டி காளிமார்க்கை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் என்னை நிறைய பேர் காளிமார்க் பாடகின்னு முதல்ல அந்த காலத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க. காளிமார்க்கில் ஒர்க் பண்ணேன் நான். அதாவது காலேஜ் படிக்கும்போது வந்து எங்கள் அப்பா வந்து அதில் ஒரு கொஞ்சம் சேர்த்து விட்டார். காலேஜ் படித்து அந்த லீவில் வந்து சும்மா தானே இருப்போம். ரெண்டாவது நாங்கள் சம்பா நான் தம்பியாக இருக்கட்டும், நாங்கள் சம்பாதிச்சு தான் நாங்கள் படித்தோம். அந்த செலவுக்கு அப்படி யூஸ் ஆகும்ல, அதனால் சும்மா இருந்தாலும் வெட்டியாக வீணாக போயிடுவோம். அதனால் எங்கள் அப்பா அங்கே கொண்டு சேர்த்தாங்க. நாங்கள் அங்கே தான் வேலை பார்த்துட்டே படித்தோம். ஸோ அங்கே வந்து கா காலேஜ் முடிச்ச அப்புறமும் கூட நான் அங்கே தான் கண்டினியூ வேலை பார்த்தேன். ரொம்ப நாளாக யூனிஃபார்ம் போட்டு ஒரு க்ரீன் கலர் சாரீ யூனிஃபார்ம் ரொம்ப பிடிக்கும். ஒரு யூனிஃபார்ம் வந்து எனக்கு கொடுத்துருப்பாங்க. கம்ப்யூட்டரில் பில்லிங் செக்ஷனில் எல்லா வேலையுமே பார்த்துருக்கோம். கேக் எடுத்து கொடுக்குற வேலையாக இருக்கட்டும், சப்ளை பண்ணுற வேலையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தோம். அதில் எனக்கு சந்தோஷம் தான். அதில் எந்த வித ஒரு இந்த கிடையாது. வேலை பார்த்து நம்ம வேலை பார்த்து நம்ம சாப்பிட்டோம்ல. ஸோ அந்த பெருமை எனக்கு உண்டு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அடையாளம் உண்டு. ஒரு நீளமாக ஒரு கம்மல் போட்டிருப்பேன், ஒரு பாசி கம்மல். யாருமே அப்படி ஒரு கம்மல் போட்டிருக்க மாட்டாங்க. அப்போவுமே எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்னு நினச்சது நான்.
இப்படி ஒரு ஒரு பொட்டு கீழே நீளமாக ட்ராப்ஸ் போட்டிருப்பேன். அந்த அடையாளம் சொல்லியே நிறைய பேர் என்னை கூப்பிடுவாங்க, கேட்பாங்க, அந்த பொண்ணு அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போவுமே காளிமார்க்கில் வேலை பார்க்கும்போதே நம்மளை தேடுற ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மறக்கவே முடியாது. காளிமார்க்கில் வேலை பார்த்த அனுபவம், காளிமார்க் பாடகினே சொல்லுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஃபோன் கான்டாக்ட் பண்ண, kacheri கான்டாக்ட் பண்ண ஃபோன் அந்த வசதிகள்லாம் ரொம்ப கிடையாதுல்ல. காளிமார்க்கில் வந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய இருக்குது. அங்கேயும் நான் ப்ரேயர் சாங் பாடியிருக்கேன், சார் கையால் கிஃப்ட்டு வாங்கியிருக்கேன். அந்த ஃபோட்டோஸும் இருக்குது, அதை மறக்கவே முடியாது. அந்த ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். அதில் இன்னும் அழகாக இருப்பேன் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். நியூஸ் பேப்பரில் கூட சில ஊரில் நான் வரேன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் வந்து ரெண்டு மூணு ஊரில் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்ற பாடகின்னு என்னைய போட்டிருப்பாங்க. அதனாலேயே அந்த பேப்பரை பத்திரமா வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்து நீங்கள் வர்றதுனால உங்ககிட்ட பேட்டி அப்படின்னு சொல்கிறதுனால அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குது. என்ன அறியாமலே சேர்த்து வச்ச விஷயங்கள் தான் இது. பின்னாடி தேவைப்படுங்கிறதுக்காக இல்லை, நம்மள அறியாம. அதுக்கப்புறம் ரொம்ப காலத்தில் சேமிக்கிறதே விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சேர்த்துருக்கேன். அந்த பன்னிரெண்டுக்கு அப்புறம் உள்ள ஞாபகங்கள் என்கிட்ட இல்லை. எனக்கு அப்புறம் மொபைல்லாம் வந்ததுனால அதில் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் உள்ளது நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதெல்லாம் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தா தான் எனக்கு பெருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் மேடையில் அந்த முதல்ல பாடின அந்த ஃபோட்டோஸ் இருக்குது. அப்புறம் நிறைய கெஸ்ட்டு கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் கூட இருக்குது. அதையும் கூட நான் வச்சுருக்கேன். அதையும் உங்களுக்கு அடுத்த செக்மெண்ட்டில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிக்கிறேன். சரிங்களா?
மேம், நீங்கள் அப்போ மட்டும் இல்லை, இப்போவுமே ரொம்ப க்யூட்டாக இருக்கிறீங்க.
ஓ சொல்லுங்கப்பா, வரலாறு முக்கியம்ப்பா, சொல்லுங்க. நிறைய போஸ்டர்ஸ் கலெக்ஷன்ஸில் வந்து ஒரு சில இது கொஞ்சம் எனக்கு ஞாபகம் வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கூடலில் உள்ள ஒரு போஸ்டர் kacheri இது. இந்த போஸ்டர் பார்த்திங்கன்னா வந்து முக்கூடலில் வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. லாஸ்ட் வரைக்கும் நான் அந்த ஊருக்கு kacheri இப்போ போயிட்டு தான் இருக்கேன். அதனால் இந்த ஊர் ஞாபகமாக அந்த போஸ்டர் ஒன்று வச்சுருக்கேன். முக்கூடலில் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. பாடல் உரிமையாக விரும்பி கேட்பாங்க. அந்த மாதிரி ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த ஊர் போஸ்டர் ஒன்று. அடுத்து திசையன்விளையில் நாங்கள் பண்ண போஸ்டர் ஒன்று வச்சுருக்கேன். திசையன்விளையில் வந்து இப்போவும் வந்து ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமான கச்சேரிகளாக நடத்தக்கூடிய ஒரு ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திசையன்விளை தான். ஸோ அங்கே உள்ளதில் பார்க்கும்போது நிறைய கெஸ்ட் வருவாங்க. நான் ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்து நான் கெஸ்ட்டாக போயிருக்கேன் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு இப்போ வரைக்கும் அது பெருமையாக இருக்குது. இப்போது இந்த நோட்டீஸ் எதுக்கு நான் வச்சுருக்கேன்னா, நாலு முக்கு எஸ்டேட் அப்படின்னு சொல்லி எஸ்டேட்டு உண்டு. இவங்க வந்து ஒரு இடத்துல வந்து kacheri பண்ண நாங்கள் வந்துட்டோம், வேறு ஊர் kacheri போயிருந்தோம், கல்யாண வீடு. அதை முடிச்சுட்டு வரந்தனே இவங்க எங்களுக்கு வெயிட் பண்ணி இந்த பத்திரிக்கை கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து எங்களுக்கு புக் பண்ணிட்டு போனாங்க. அதனால் இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் தொடர்ந்து பண்ணியிருக்கோம் நாலு முக்கில். அதனால் அந்த பத்திரிக்கை ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா சிதம்பரபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு கிராமம் பக்கத்தில் அந்த ஊரில் இருக்குது. தொடர்ந்து பல வருஷமாக போயிட்டுருக்க ஒரு ஊருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஊர் தான். நிறைய பெண் ரசிகைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த ஊரில் மறக்க முடியாது எனக்கு அந்த ஊரில் இது ஒன்று, இந்த போஸ்டர் ஒன்று, சிதம்பரபுரம்.
நம்ம சக்திவேல் முருகன் சார் ஏடிஎம்கேல வந்து ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருந்தாங்க அரசியலில். அந்த சார் வந்து அந்த கல்லிடக்குறிச்சி பகுதியில் எனக்கு வந்து நிகழ்ச்சி கொடுத்துருந்தாங்க. சார் வந்து என்னோடய தீவிர ரசிகர் அப்படின்னு சொல்லலாம். எங்கே kacheri இருந்தாலும் முன்னாடி சேர் எடுத்து போட்டு உரிமையாக உட்காந்து செல்வி அந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி பாட சொல்லி கேட்டு ரூபா அன்பளிப்பு கொடுத்துட்டு தான் போவாங்க. சக்திவேல் முருகன் சாரை மறக்க முடியாது. ஸோ அவங்க ஊரில் கூட கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணணும், திருப்பி பண்ணோம். அவங்க பையன் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, அப்பாவோட ஞாபகமாக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சார் இல்லை, இருந்தாலும் எனக்கு அது மறக்க முடியாதனால இந்த போஸ்டர் வச்சுருக்கேன். மற்றபடி நிறைய போஸ்டர் ஏற்கனவே இருக்கு. இப்போ நிறைய நான் ஃபோட்டோஸ் வந்து பொக்கிஷமாக வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, நான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்து காமிக்கிறேன், ரொம்ப ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னு. இது வந்து என்னோடய சின்ன பிள்ளைகள உள்ள ஃபோட்டோ, ரொம்ப அழகாக இருப்பேன். அதில் எங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க, அதனால் நான் இந்த ஃபோட்டோ பத்திரமா வச்சுருக்கேன். எங்கள் அம்மா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருப்பாங்க. இது அப்பா, இது என்னோடய பெரியம்மா பொண்ணு. எப்போ எந்த வயசுன்னு எனக்கு தெரில, இப்போ எடுத்தது நான் ரொம்ப பத்திரமா வச்சுருக்கேன். ஃபோட்டோ உடஞ்சிட்டு இருந்தாலும் அதை சுட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மேடையில் முத முதல்ல என்ன சொன்னாலும் என் ஃப்ரெண்டு அவா, இது காஜா மாமா, அவங்க டீம் இது. அவளோட சுடிதார் தான் நான் அன்றைக்கி போட்டிருக்கேன். இந்த சுடிதார் போட்டு எனக்கு மேடை ஏற்றி ஒப்ப ஏற்றின மாதிரி ஒரு பா கூட்டிகிட்டு போனாங்க. அந்த ஃபோட்டோ எனக்கு கிடச்சிது, ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருக்கேன். பாருங்க நான் எப்படி இருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த டைமில் தான் வந்து காளிமார்க்கில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னால நீல டோலாக்கு கம்மல், என்னோடய டோலாக் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆஃப் சாரி தான் போட்டிருப்பேன். இந்த டோலாக்கு இவ்வளோ நீளமாக நான் போட்டிருப்பேன், யாருமே இப்படி போட மாட்டாங்க. கட்டையாக போட்டிருந்தாங்க, இந்த ஒன் டூன்னு சொல்லி அப்போ மாடல் கட்டையாக தான் வரும், மேலே ஒரு குண்டு கீழே ஒரு குண்டு. ஆனால் இது செஞ்சு நீளமாக எனக்கு வேணும்னு செஞ்சு வச்சுருந்தேன். அதனால் இந்த கம்மலுக்காகவே இந்த ஃபோட்டோ நான் பத்திரமா வச்சுருக்கேன். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த அப்போ உள்ளது தான். ஆஃப் சாரியில் ரொம்ப அழகாக இருப்பேன். இந்த ஆஃப் சாரி, இந்த மாதிரி ஆஃப் சாரி வந்து என்னோடய காலேஜ் மேட்ஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சாந்தி, சுபா, எஸ் சார், இவங்க மூணு நாங்கள் நாலு பேர் தான் காலேஜ் டிகிரி ஒன்றா பண்ணோம். kacheri போகிறேன் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய நல்ல ட்ரெஸ்லாம் எனக்கு கொடுத்து விடுவாங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு பட்டு பாவாடை தாவணி. இது சட்டை மட்டும் என்னோடது, மற்றபடி பாவாடை இந்த மாப்பிள்ளை அந்த சட்டை என்னோடது அப்படி வரல. அந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸு வந்து என்னோடய ஃப்ரெண்டோடது. அப்போ எனக்கு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு நல்ல பாவாடை தாவணி கூட இருந்ததா எனக்கு ஞாபகம் இல்லை, பட் இவங்க கொடுத்து விடுவாங்க. நான் கேட்காட்டாலுமே அவங்களாம் எனக்கு தருவாங்க, இதை போட்டு போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தருவாங்க. அதனால் என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி. அதனால் இந்த ஃபோட்டோ நான் அந்த தாவணிக்காகவே ஃபோட்டோ பத்திரமா வச்சுருக்கேன். இதை என்னோடய ஃப்ரெண்டோட பாவாடை. ஸோ இது ஒரு மறக்க முடியாது. அப்புறம் நான் சொன்ன காளிமார்க்கு, இது காளிமார்க் முதலாளி இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க. நான் ஏதோ ப்ரேயர் சாங் பாடுறேன், கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியாது, பாடுறேன். அந்த ஃபோட்டோ இப்படி தான் இருப்பேன் காளிமார்க்கில் வேலை பார்க்கும்போது. ஸோ அங்கே வேலை பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த இருக்காங்க. ஓ, நான் அப்போ தான் சேர்ந்ததுனால எனக்கு ப்ளூ கலரில் சாரீ நான் கட்டியிருப்பேன், க்ரீன் கலரில் அப்புறமா கொடுத்தாங்க. இது காளிமார்க் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இதையும் மறக்க முடியாத ஃபோட்டோவாக வச்சுருக்கேன். அங்கே வந்து ஒரு பாட்டு பாடி டான்ஸ் நான் பண்ணினேன். இதை ட்ரெஸ்ஸு போட்டுட்டு நாடோடி மன்னர்களே வணக்கம் வணக்கம் அப்படிங்கிற ஒரு பாடலுக்கு நான் டான்ஸ் பண்ணினேன். ஸோ அதுக்காக எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதனால் ஆடல் பாடல்லாம் இப்போ வந்தது இல்லை பிள்ளைங்களா, இதெல்லாம் வந்து எனக்கு முன்னமே தெரியும், அதனால் அது வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இது காளிமார்க்கில் உள்ளது இது. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா என்னோடய மொதல் சம்பளத்தில் வாங்கின பட்டு சேரீ, ஆர்எம்கேவியில் வாங்கின பட்டு சேரீ.
இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாரியுமே ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு செங்கல் கலரில் இந்த சாரீ. பட் இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். சொன்னேன் இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருக்கேன். இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்டூடியோவில் போய் என்னோடய ஒரு பர்த்டேக்காக எங்கள் வீட்டில் அவர் எடுத்து கொடுத்தது. இந்த அன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு நான் போய் இந்த ஃபோட்டோ எடுத்ததுனால இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். இது ஒன்று. இந்த ஃபோட்டோ ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் கன்சீவ் ஆகிருக்கும்போது உள்ள ஃபோட்டோ. இந்த பின்னாடி ஒட்டியிருக்க அந்த பாப்பா மாதிரியே எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு நான் டெய்லி இந்த பாப்பா மூஞ்சில தான் டெய்லி எந்திரிச்சோன்னே முழிப்பேன். ராத்திரி படுக்கும்போது இதை தான் ஓயாமல் பார்த்துட்டே இருப்பேன். அதனாலேயே நம்புங்க, இதே மாதிரி எனக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான். ஸோ அந்த பையனோட ஃபோட்டோ தான் இது. பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு பாப்பா தான். அந்த மூஞ்சி அப்படியே இருக்கும், கிட்டத்தட்ட குளுக்கு முழுக்குன்னு தலையில் முடியே இல்லாமல் அப்படி தான் இருக்கும். அந்த அதனால் இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பையனை வச்சுருக்கேன் இந்த ஃபோட்டோ. ஸோ இது பொக்கிஷமாக வச்சுருக்கேன். இது என் பையனோட ஒரு வயசு பர்த்டே ஃபோட்டோ. இதுவும் நான் ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருக்கேன் இந்த ஃபோட்டோ. ஃபேமிலியில் எல்லோரும் இருப்பாங்க. அப்புறம் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நெல்லை பிரபாகர் மாமா கூட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவில் கரண்ட் டிவி வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆனதுக்கப்புறம் உள்ள ஃபோட்டோ. இதில் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஒரு குடும்ப பொண்ணாக, குடும்ப குத்து விளக்காக அழகாக ஒரு பட்டு சாரி, ஒயிட் கலர் பட்டு சாரி, அதுக்கேற்றாப்புல பூ வச்சு என்னை நானே பார்த்துக்கிட்டு இருக்க ஃபோட்டோன்னா இது நான் ரொம்ப பார்ப்பேன், அடிக்கடி எடுத்து பார்ப்பேன். இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாமா கூட பண்ணதில் இந்த ஃபோட்டோ ரொம்ப, இது கற்பகம் அக்கான்னு ஒரு சீனியர் ஒரு அக்கா. ஸோ அந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப அழகாக இருக்கிறதுனால வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இது ஒரு மேடை நிகழ்ச்சி பண்ணும்போது தான் இது வந்து பொம்மையாக உயிரோட்டமுள்ள ஒரு பாப்பாவா அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப டவுட்டில் இருந்தது. கூட்டத்துக்கு நடுவில் அந்த பாப்பாவை வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. kacheri முடியந்தனி நாங்கள் மேடையில் இருக்கிற எல்லாருமே அந்த பாப்பாவை பார்த்துட்டே இருந்தோம். அசையவே இல்லை, அந்த கண்ணை வச்சுட்டு அப்படியே தான் உட்காந்துருந்துச்சு. அப்புறம் kacheri முடிஞ்சோடனே மெனக்கிட்டு அந்த பாப்பாவை வாங்கி நான் இந்த ஃபோட்டோ எடுத்தேன். எனக்கு இது அப்புறம் இந்த ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஃபோட்டோ. ஸோ அதனால் இந்த ஃபோட்டோவில் நான் இன்னும் கொஞ்சம் அந்த கொடையெல்லாம் பின்னாடி வச்சது வந்து ஏதோ எனக்கு முன்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்கிற மாதிரி தன்னாலே அமைஞ்சுது. அதனால் இந்த ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இது வந்து கொலு ஷூட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போயிருக்கும்போது வந்து டவுனில் வந்து ஒரு அவங்க பேர் எனக்கு மறந்துட்டு, டவுனில் தான் மொதல் வீடு உங்கள் வீட்டில் தான் எடுத்தோம். கொலு ஷூட் போயிருந்தோம். எடுத்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா முடித்து அவங்கள டீ கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு நாங்கள் உட்காந்துருக்க அந்த டீ குடித்து முடிக்கிற அந்த நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ வந்து எங்கள் கையில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பிரிண்ட் போட்டு உடனே சுட சுட கொண்டு வந்து கொடுத்தாங்க இந்த ரெண்டு ஃபோட்டோவும். அதனால் இந்த ஃபோட்டோவும் எனக்கு அந்த மறக்க முடியாத கொலுவில் உள்ள எடுத்த ஃபோட்டோ. வருஷம் கிட்டத்தட்ட எனக்கு ஞாபகம் இல்லை, எல்லாமே இனிமேல் வருஷத்தை எழுதி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகேவா?
ரொம்ப ரொம்ப நன்றி மேம். நீங்கள் உங்களை பற்றி இவ்வளோ அழகாக அருமையான நிறைய நிறைய மெமரிஸை ஷேர் பண்ணியிருக்கீங்க. இது உண்மையிலே எங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டட்னே சொல்லலாம். போட்டே ஆகணும்.
இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா நான் வந்து திருநெல்வேலி மட்டும் இல்லை, நாகர்கோவில் மாவட்டமும் போய் kacheri என்னை கூட்டு போய் வளர்த்து விட்ருக்காங்க. கோவில்பட்டி, தூத்துக்குடி, ஸோ எல்லா மாவட்டத்துலையும் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிடுறேன். விட்டுட்டேன்னா போகிற என்ன கேள்வி கேட்டுறக்கூடாது இல்லையா? ஸோ நாகர்கோவில் மாவட்டமாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த பக்கம் கோவில்பட்டி, இங்கேயும் கூட என்னை அந்த சைடில் நிறைய என்னை கூட்டு போய் என் பேரை கூட்டு பேரை போட்டு கூட என்னை kacheri கூட்டு போய் வளர்த்து விட்ருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த நேரத்தை விட்டோன்னா அவங்களுக்கு நன்றி சொல்ல எனக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த நேரத்தில் அவங்க எல்லாரும் திருநெல்வேலியிலையும் நிறைய பேர் என்னை கூட்டு போய் kacheri பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனசார உங்கள் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சது நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி.
இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, எதுல உனக்கு கவலை எதுக்கு லவ்லி பேர்ட். புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதற்கு ஜாலி பேர்ட். அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆட வாங்களேன். அட மன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆட வாங்களேன். பறந்தால் மேகங்கள், ஓடினால் வானங்கள், பாடினால் கானங்கள், பாடுவோம் வாருங்கள். ருத்து துருத்து ருத்து துருத்து ருத்து துருத்து ருத்து துருத்து.